அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மான அல்லாஹ் ரபில் ஆலமீன் கே புகழ் அனைத்தும். இன்றைய பதிவு, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அவர்களுடைய வார்த்தை என்னவாக இருந்தது? என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் நான் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன். என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே நான் முறையிடுகிறேன் என்று கூறினார்கள். சூரா யூசுஃபில் பதிவாகியுள்ளது அல் குர்ஆனிலே. எவ்வளவு வலி மிகுந்த ஒரு வார்த்தை. அதை சொல்லும்போதே அந்த வார்த்தையில் உள்ள அழுத்தத்தை நம்மால் புரிந்து கொள்ள இயலும். தன் மகனை இழந்த ஒரு தந்தை அவர்களுடைய வலி நம்பிக்கையோடு மற்ற மகன்களுடன் அனுப்பி வைத்தார்கள். ஒரு நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மகன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்துவிட்டு அந்த வலுமை வலியை அனுப அனுபவித்தார்கள். இவர்கள் ஒரு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த சூழ்நிலையை கடந்து எந்த அளவுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து வந்திருப்பார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் வரும், கஷ்டமான சூழ்நிலைகள் பல வரும். இப்போ யாராவது ஒரு மனிதர் தன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை பற்றி மற்றவரிடத்தில், நம்பிக்கையான மற்றவர்களிடத்தில் அதை பகிர்ந்து கொண்டார் என்றால் தயவு செய்து அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு சூழ்நிலை, ஒரு மோசமான சூழ்நிலை ஒரு நபருக்கு வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய வலிகள், கஷ்டங்கள் எல்லாம் அந்த மனிதர் உணரும் அளவிற்கு அதை கேட்கின்ற மற்ற நபர்களால் உணர இயலவே இயலாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மற்றவங்களால் அது உணர முடியுமா என்றால் கிடையாது. ஒரு கவலையே ஒருத்தவங்க சொல்லி காட்டுறாங்க, அதை நம்ம கேட்கும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் இரக்கம் வரும், அப்படியா அப்படின்னு கேட்போம். இருந்தாலும் அந்த மனிதர் அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது அவர் அனுபவிக்கிற அந்த கஷ்டத்தை நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நம்மளால் உணர்ந்து கொள்ள யாராலும் இயலாது. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, நான் எனது சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடத்திலே தான் முறையிடுகிறேன் என்று. முறையிடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் சுப்ஹான த அல்லாஹ் சுப்ஹான தஆலாவை தவிர யாரும் இல்லை.
நம் கவலையை தீர்க்க வல்லவன் அல்லாஹ் ரபில் ஆலமீன். முறையிடுவதை அவனிடத்திலேயே முறையிடுவோம். துவாக்களை அதிகப்படுத்துவோம். அவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்வோம். அவன் கேட்கிறான், அல்லாஹ் கூறுகிறான், என்னிடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள், நான் நீங்கள் செய்யும் பிரார்த்தனைக்கு பதில் அளிக்கிறேன் என்று அல்லாஹ் ரபில் ஆலமீன் கூறுகிறான். நாம எந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை மேற்கொள்ளுகிறோம், சிரமங்களை மேற்கொள்ளுகிறோம், கவலைகள்ல இருக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து அந்த என்ன சொல்றது நம்மளுடைய உணர்வு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நமக்கும் நம்மை படைத்த இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால தான் முறையிடுவதை அல்லாஹ்விடத்திலேயே முறையிடுங்கள். இதைதான் அல்லாஹ் இந்த செய்தியை அறிவ அறிவிப்பதன் மூலமாக என்னிடத்திலேயே முறையிடுங்கள் என்று கூறுகிறான். அவனை தவிர்த்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது. மன ஆறுதலுக்காக மற்றவரிடத்தில் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். கேட்குறவங்க கேட்பாங்க, அனுதாபப்படக்கூடியவர்கள் அனுதாபப்படக்கூ படுவாங்க. ஏதாவது அவர்களால் நம்மளுக்கு செய்ய முடிந்த உதவிகள் இருந்தால் செய்வார்கள், அவ்வளவுதான். நமது கவலையை முழுவதுமாக நீக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ரபில் ஆலமீனை தவிர்த்து யாருக்கும் கிடையாது. அந்த படைத்தவனை தவிர்த்து யாருக்கும் கிடையாது, எந்த மனிதருக்கும் கிடையாது. நம்ம உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறோம் மற்றவரிடத்தில், அது மட்டும்தான். அதே மாதிரி ஒரு மனுஷர் வந்து ஒரு பதப்பதைத்து கொண்டு ஒரு கவலையோடு யாராவது ஒரு நபர் உங்களிடத்திலே நம்மிடத்திலே வந்து தனது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை, தான் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த சிரமங்களை பேசினால் காது கொடுத்து கேளுங்கள். அந்த காது கொடுத்து கேட்பது சில நேரம் அவர்களுக்கு ஒரு மன ஆறுதலை, நாம சொல்றதையும் மதிச்சு கேட்குறாங்க அப்படிங்கிற மன ஆறுதலை கொடுக்கும். அந்த மனிதருக்கு அந்த கொஞ்ச நேரம் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கலாம் மதித்து கேட்கும் பொழுது. அது ஒரு நல்ல விஷயம் தானே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் அப்படி உங்களை விட எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, எனக்கு அந்த மாதிரி நடந்துச்சு, அந்த பேச்சுகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளுவோம். உதாரணத்துக்கு ஒரு மூன்று நபர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு நபர் சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய தீ விபத்து, அந்த தீ விபத்துல நான் கஷ்டப்பட்டு என்னோட உழைப்பால் சேர்த்து வச்சிருந்த அனைத்தும் எரிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்லாம போயிட்டேன். அந்த தீ திடீரென்று ஏற்பட்டுடுச்சு, யாராலும் அணைக்க முடியல, எங்களால் எதையும் எடுத்துக்கொண்டு முக்கியமான பொருள்களை வெளியில கொண்டு வர முடியல, மனிதர்கள் மட்டும்தான் உயிர் பிழைத்தோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இவ்வளவு கால உழைப்பும் போயிடுச்சு. மனவேதனையோடு தன்னுடைய குமுறல்களை சொல்றார். இன்னொருத்தவங்க அதுல இருக்க மூன்று நபர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு நபர் சொல்றாங்க, உங்களுக்கு பொருள்கள் தானே போணுச்சு, இவ்வளவு காலம் என்னோடு வாழ்ந்து கொண்டிருந்த எனது தாய், எங்க அம்மா, ஒன்று ஒன்று எனக்கு பார்த்து செஞ்சிட்டு இருந்த ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த எங்கள் அம்மா திடீரென்று மௌத்தாகிட்டாங்க. பொருட்களை நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம், உயிர் வருமா? இழந்து விட்டிருக்கிறேன், இந்த கவலை தான் ரொம்ப பெருசு அப்படிங்கிறாங்க. அடுத்தது மூணாவது ஒரு நபர், அவர் சொல்றாரு, என்ன வாழ்க்கையில் என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? நீங்க உங்க பொருட்களை இழந்து விட்டு இவ்வளவு காலம் உழைத்த என் உழைப்பெல்லாம் போயிடுச்சேன்னு சொல்றீங்க. நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம், உங்களுக்கு வயசு இருக்கு, உங்களுக்கு இன்னும் சக்தி இருக்கு, நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க உங்க தாயார் இறந்து விட்டார்கள், இவ்வளோ காலம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்த உங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. கஷ்டமான விஷயம்தான், இருந்தாலும் கொஞ்ச காலத்துல அதுல இருந்து நீங்க அந்த கவலையிலிருந்து வெளியே வந்து நீங்க உங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஆனால் என் நிலைமை என்ன தெரியுமா? கடுமையான ஒரு கடன்ல நான் மாட்டிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை பூரா நரகம் மாதிரி போயிட்டு இருக்கு. மிக பெரும் கடன் பிரச்சனையில நான் இருக்கேன். அந்த கடனை எப்படி நான் முடிக்க போறேன்னு தெரியல. நாலா பக்கமும் பக்கமும் பிரச்சனைகள்ல இருக்கும். இரவுல ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை. எந்த நேரத்துல யார் வருவா, என்ன பிரச்சனையாகுங்கிற ஒரு நிம்மதி இல்லாம வாழ்க்கை முழுக்க போய்கிட்டு இருக்கு. இது எப்பொழுது தீரும்? என் பிரச்சனை பெரிய பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இங்க என்ன விஷயம் என்றால், எல்லாமே கஷ்டமான சூழ்நிலைதான். கா காலம் முழுக்க உழைத்து சேர்த்து வச்ச பொருட்கள் இறந்து போய்விட்டது. அந்த மனிதருக்கு அது பெரிய கஷ்டம். இங்கே ஒரு உயிரிழப்பு, இழந்து விட்டு பாசத்துக்குரியவர்கள் கதறுகிறார்கள், மிக பெரும் கஷ்டம். அதே மாதிரி கடன் பிரச்சனையில் மாற்றிக்கொண்டு ஒருவர் அல்லாடுகிறார், மிக பெரும் கஷ்டம். அவரவர் சக்திக்கு ஏத்தால் போல் சோதனைகளும் கஷ்டமும் வருது. ஒவ்வொரு நபரும் தனித்தனியா அவங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளோட போராடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டத்தோட போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. சிலது சின்னதா இருக்கும், சிலது பெருசா இருக்கும். அதற்காக இதை விட அதுதான் கஷ்டம், அதை விட இதுதான் கஷ்டம், ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி மற்றவங்க பேசும்போது ஒரு அலட்சியமா இதெல்லாம் ஒரு வந்து பிரச்சனையா அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவர் சொல்பவருடைய கஷ்டம் உங்களுக்கு அவ்வளவாக உணர முடியவில்லை, அந்த வலியை உணர முடியவில்லை என்றாலும், உங்களுக்கு அது பெரிதாக தெரியவில்லை என்றாலும் தயவு செய்து அமைதியாக இருப்போம். அப்படியா அல்லாஹ் எல்லாத்தையும் விரைவில் சரியாக்கி கொடுப்பான். அமைதியாக இருங்க, பெரிய கஷ்டம்தான், அமைதியாக இருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு விரைவில் உங்களுடைய சிரமத்தில் இருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு உங்களுக்கு அருள் புரிவான். சீக்கிரமே இந்த சூழ்நிலை மாறும், சந்தோஷமா இருப்பீங்க பாருங்க. இதை நான் வாய் வார்த்தைக்கு சொல்லலை. அல்லாஹ் வந்து கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து சிரிக்கிறானா, அவர்களுக்கான relief சீக்கிரமே அந்த சிரமத்திலிருந்து வெளியே வருவதற்கான காலம் நெருங்கி விட்டது என்று அவனுக்கு தெரியும்.
ஆனால் போராடி கொண்டிருக்கின்ற நாம அந்த நாளை தேடாடி தேடி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். அப்போ கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமே இந்த சிரமத்திலிருந்து விடுதலை கிடைக்க போகிறது என்று ஆறுதலாக அந்த மனிதரிடத்துல பேசும்போது அந்த மனிதருக்கு ஒரு நிம்மதியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். இது உண்மையான வார்த்தை தானே. எப்பேற்பட்ட மனிதரும் அவர்களுடைய சக்திக்கு மீறி அவர்கள் சோதிக்கப்படுவது கிடையாது. அல்லாஹ் ரபில் ஆலமீன் கூறியிருக்கிறான். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் சோதனை இருக்கும், அதன் பின் அதிலிருந்து ஒரு அழகான ஒரு விடுதலையை கொடுத்து அல்லாஹ் காப்பாற்றுவான். ஒரு வழியை காட்டி அந்த விடுதலை கொடுத்து அந்த சிரமத்திலிருந்து காப்பாற்றுவான். இதுதானே உண்மை. என்ன அப்படின்னா இன்னொருத்தரோட வலியையும் நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அடுத்தவர்களுடைய சூழ்நிலையை நம்ம எந்த மனிதரும் உணர இயலாது. எப்போ உணர்வோம் என்றால் அதே சூழ்நிலை நமக்கு அப்படியே எக்ஸாக்டா அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா தான் அப்போ இதே போன்றுதான் அவர்களுக்கும் இருந்திருக்கும் என்று நாம் உணர்வோம். ஸோ மதிப்போம். மதிச்சு மனிதர்கள் தங்களுடைய கவலைகளை முறையிடும் போது ஆறுதலாக நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் இருப்போம். இது நல்ல செயல்தானே, இது ஒன்றும் தவறான செயல் இல்லையே. மாறாக அவர்களிடத்தில் அவர்களுடைய சிரமங்களை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக பேசுவது என்பது அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் இல்லையா? ஸோ இதை கவனத்தில் கொள்வோம். இந்த செய்தியை தான் அந்த பதிவு மூலியமாக நான் சொல்ல நினைத்தேன். இன்னும் இறுதியாக ஒரு செய்தி, இந்த பாலஸ்தீனத்தில் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்கள் ஒரு கணம் நினைத்து பார்ப்போம், எவ்வளவு காலமாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வெடிகுண்டுகள், துப்பாக்கி சத்தங்கள், காதுகள் கிளிய அந்த சத்தத்துடன் வாழ்கிறார்கள். தாங்கள் வாழ்ந்த ஒரு நல்ல நிலைமையிலிருந்து ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைக்கு மாறிவிட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த ஐநா ஒரு நாளைக்கு முன்பு, இல்லை ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை விட்டது, அதிகாரப்பூர்வமான அறிக்கை. அதில் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதினாலாயிரம் குழந்தைகள் பசியாலேயே உயிர் இழக்கப் போகிறார்கள் என்று சுப்ஹானல்லாஹ். அந்த செய்தியை கேட்ட பொழுது பலருக்கும் மனம் பதபதைத்திருக்கும். பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் இவ்வளவு காலமாக போர் நடப்பதையும் அங்கு நடக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அநீதிகளையும் அவர்கள் படக்கூடிய துன்பத்தையும் அங்கே இருக்க கேட்கக்கூடிய சத்தங்களை நாமும் டெலிவிஷன் வழியாக, நம்ம ஃபோன் எல்லாக்கிட்டையும் இன்னைக்கு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கிட்ட வச்சே அவர்களை பார்த்து கொண்டு அந்த சிரமங்களை கவனித்து கொண்டு தான் இருக்கிறோம். இவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்காதா அப்படி என்று எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ சொல்லி சொல்லி இருந்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் அவர்களுக்கு வந்து ஐநா எச்ச சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் வந்து அந்த மக்களும் சில போராட்டங்கள் செய்தாங்க. சில நாடுகளும் வந்து இஸ்ரேலுக்கு சில ப்ரெஷர் கொடுத்தது. ஸோ அதனால் வந்து அவர்கள் தடுத்து வைத்து இருந்த அந்த வாகனங்கள், அந்த மக்களுக்கு செல்லவிருந்த அந்த தண்ணீர், உணவு, அவங்க நோய்க்கான மருந்து, அவர்கள் காயங்களுக்கான மருந்து, இன்னும் அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்ததை கடைசியில ஒரு வழியாக அனுமதித்தார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. செய்தி பல மாதிரியாக வந்திருக்கிறது. முழு உதவியும் கிடைத்து விட்டதா தெரியவில்லை. சில வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டு விட்டது என்று. முழு மக்களும் பசி தீர்ந்து விட்டார்களா? அத்தனை மக்களும் தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா? பிள்ளைங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு தாய் கையில வச்சுட்டு அந்த குழந்தைய வச்சுட்டு கதறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா என் பிள்ளை சாகுது, செத்துட்டு இருக்குது, பசியில, வேற எதுனாலும் இல்லை, பசியில சாகுது. இன்னொரு பக்கம் நோய், காயங்கள், இதுல சாகுது. என் குழந்தை சாவதை பார்க்க நான் விரும்பவில்லை அப்படின்னு ஒரு தாய் பேசுறாங்க. இன்னொரு தாய் பசியில என் குழந்தை அழுதுன்னு கையில வச்சுட்டு அதோட அழுகையை வந்து அமர்த்த ட்ரை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. குழந்தைக்கு பால் இல்லை, பால் பவுடர் ஆயிரக்கணக்கான விலையா, அதுவும் அவர்களுக்கு கிடைப்பது இல்லை. இந்த ரொட்டி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாவுக்கள், அந்த மாவு ஆயிரக்கணக்கான விலையாயிடுச்சாம், அதுவும் கிடைக்கவில்லை. உணவு தட்டுப்பாடு எந்த அளவுக்கு என்றால், அந்த கழுவி வைத்திருக்க கழுவுவதற்காக காலியான பாத்திரங்கள் வைத்திருப்பதை பிள்ளைகள் எல்லாம் போய் என்ன செய்யறாங்க, அப்படியே சுரண்டி அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையை எடுத்து சாப்பிட்றாங்க. அதுல தண்ணீர் ஊற்றி கழுவி அதை வடிகட்டி அதில் இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படியே பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனை. என்ன சொல்வது, அந்த குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் பசியால வாடுது, பெரியவர்கள், வயதானவர்கள், யாரும் பாகுபாடு இல்லாம எல்லாரும் பசியால வாடுறாங்க. ஒரு பக்கம் பாம் போடுது, பாம் போடுறாங்க, அதுல அங்கங்க பத்தி எரியுது. வீடு வாசலை இழந்தவர்கள் குடியிருப்பு அந்த டென்ட்டில் போயிட்டு அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்த இடத்துல இருந்தாலும் அங்கேயும் பாம்பு வந்து விழுது. ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் அட் பாமால எல்லாமே மேக்சிமம் இருந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போயிடுச்சு. உதவி இல்லை அவர்களுக்கு, காயத்திற்கு வைத்தியம் செய்து கொள்ள உதவி இல்லை. ஒரு பக்கம் உடம்புல அடிபட்டது, உடல் பாகங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகள். அப்ப வலி எவ்வளவு, சின்னதா ஒரு கீறல் விழுந்தா எவ்வளவு வலிக்கும் நமக்கு. ஸோ அப்போ பெரிய அளவுல காயங்கள், அதை வந்து மருந்து போடுறதுக்கு அவர்களுக்கு மருந்து தேவை, மருத்துவர்கள், மருத்துவமனை தேவை, இவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது. தண்ணீர் தேவை இருக்கிறது. உடலெல்லாம் ஒட்டி போய் எலும்பும் தோலுமாக ஏதோ நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் போன்று. எதனால் இந்த நிலைமை? பசி, உணவு இல்லாமல், அதனால் ஒட்டி போய் மோசமான நிலைமையில் குழந்தைகள், பெரியவர்கள். அழுற குழந்தைய, பசியில் அழுற குழந்தைய சமாளிப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உணவில்லாமல். அது உணர்ந்து பார்க்க வேண்டும். எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் அங்கே மக்கள் இருக்கிறார்கள்.
ஒரு பக்கம் பாம்பு போட்டு அந்த இடம் நெருப்பு, அதோடைய உஷ்ணம், அதனால் ஏற்படக்கூடிய காயங்கள், மனிதர்கள் மேலே பாம்பு வந்து விழுந்து உடல் பாகங்கள் போகிறது, சிதறி போகிறது, மனிதர்கள் மௌத்தாகிறது. ஒரு பக்கம் மையத்துகளை மனிதர்களை அலை தூக்கி கொண்டு மையத்தை அடக்க ஒரு கும்பல் போகிறது. அங்கேயே தொழுகையை நடத்துகிறார்கள். வீடு வாசல்கள் எப்படி பெரிய நிலைமையில் வாழ்ந்தவர்கள் வீடு வாசலை எல்லாம் இழந்து விட்டு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு டென்ட்டில் இருக்காங்க. உணவு இல்லை, தண்ணி இல்லை, உடல்லையும் வலி, மனசுலேயும் வலி, குடும்பத்தில் உள்ளவர்கள் மரணம், துணை இல்லாமல் தனியாக பெரியவங்க, தனியாக குழந்தைகள், யார் யாரோ யார் யாரோட ஆதரவோட மோசமான சூழ்நிலை. நாட்கள் நீடித்து கொண்டு தான் இருக்குது. நம்மளுடைய கடமை கடமை என்ன? துவா. நம்மளால போக முடியலை, நம்மளால எதுவும் செய் நம்மளால மனசுக்கு சொல்லும், நம்ம என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யறது, இந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்யறதுன்னு. நம்மளால உணவு கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா? எல்லாரையும் அழைத்து கொண்டு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்க முடியுமா? அவர்களுக்கு இல்லை நம்ம போய் மருத்துவம் பார்க்க உதவிகள் செய்ய முடியுமா? எதுவும் இயலாத சூழ்நிலை. நாம எங்கேயோ இருக்கிறோம், ஆனா அவர்கள் எங்கேயோ இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? எல்லா கஷ்டத்தையும் தெரியப்படுத்துகிறான். அனைவரும் பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை ஒரு சம்பவமாக பார்த்து கொண்டிருக்கிறோமா? மனிதாபிமானம் இருக்கின்றது மனிதர்களுக்கு. அப்போ அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது. நம்மால் என்ன செய்ய செல்ல செய்ய இயலும் என்ற கேள்வி நமக்கு முன்னால் வரும் பொழுது நம்பிக்கையாளரின் மிக பெரும் ஆயுதம் என்ன? துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அந்த துஆவை நாம அதிகப்படுத்துவோம். இந்த கஷ்டப்படுற மக்களுக்காகவும், இன்னும் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சின்ன அளவிலாக இருக்கட்டும் பெரிய அளவிலாக இருக்கட்டும், கஷ்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த கவலையில் இருந்தும், அந்த துக்கத்தில் இருந்தும், அந்த மனவேதனையில் இருந்தும், அந்த இழப்புகளில் இருந்தும், அந்த உடல் வேதனைகளிலிருந்தும், எல்லா விதமான வேதனைகளிலிருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் அந்த மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல ரஹ்மானான கருணையாளனான அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு துவாவை தொடர்ந்து செய்வோம். எது வரைக்கும்? ஒரு அமைதி உலகத்தில் திரும்புகிற வரைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கின்ற வரைக்கும், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல். மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க. எங்களை சேர்ந்தவங்க இல்லை, எங்கள் ஊரை சேர்ந்தவங்க இல்லை, எங்கள் நாட்டை சேர்ந்தவங்க இல்லை, எங்கள் மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, எங்கள் தெருவை சேர்ந்தவர்கள் இல்லை, அந்த பேச்செல்லாம் எதுவும் இல்லாமல் பிரார்த்தனை. நம்பிக்கையாளரின் மிக பெரும் ஆயுதம் பிரார்த்தனை. இந்த உலகத்துல எந்த மக்கள் எந்த சூழ்நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் படைத்தவன் அவர்களை காப்பாற்றட்டும். அல்லாஹ் ரபில் ஆலமீன் நம்மையும் காப்பாற்றணும், அவர்களையும் காப்பாற்றணும். கஷ்டத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் முழுவதுமாக கஷ்டத்திலிருந்து வெளியே வர பசி பட்டினியில் இருக்கிற மக மக்களுக்கு அந்த உணவு வயிறு நிறைய கிடைக்க, தாகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, உயிர்களுக்கு, எந்த உயிருக்கும் சரி, மனிதர்கள் மட்டும் இல்லை, எந்த உயிருக்கும், பசியில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு, மனிதர்களுக்கும் சரி, மற்ற ஜீவராசிகளுக்கும் சரி, வயிறு நிறைய உணவு கிடைக்க, அவர்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் கிடைக்க, மனிதர்களுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, இந்த கலவர பூமி இல்லாமல் அமைதியான சூழ்நிலையில் வாழ, அவர்கள் மன நிம்மதி பெற, வலிகள் இருந்தும் மன வலிகளில் இருந்தும் உடல் வலிகளில் இருந்தும் வெளியில் வர, இன்னும் எல்லா வகையிலும் நலன் பெற அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். நமக்காகவும் பிரார்த்திப்போம். ஒவ்வொரு வாட்டியும் நாம நமக்காகவும் நம்மை சார்ந்தவர்களுக்காகவும் துவா செய்யும் போது உலக மக்கள் அனைவருக்காகவும், குறிப்பாக அந்த கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்ற அனைத்து மக்களுக்காகவும் நாம் தொடர்ந்து துவா செய்வோம். அல்லாஹ் கருணையாளன், அவன் உதவி செய்வான், யாரையும் கைவிட மாட்டான். சோதனைகள் இருக்கும், ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் சோதனைகள் இருக்கும். அல்லாஹ் யாவரையும் காப்பாற்றுவான். அவன் உதவி செய்ய வேண்டும் என்று அவன் நாடிவிட்டால், அவனுடைய உதவி வருகின்றது என்றால் யாராலும் எதையும் தடுக்க இயலாது. துவாக்களை அதிகப்படுத்துவோம். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், யாரும் தனியாக வாழ்க்கையில் பயணிக்கவில்லை, நம் அனைவருடனும் அல்லாஹ் இருக்கிறான். நமக்கு ரொம்பவும் நெருக்கமானவர் என்றால் அல்லாஹ் தான். ஸோ படைத்தவனிடத்திலேயே நமது கோரிக்கையை வைப்போம். அல்லாஹ்வின் துணையோடு வாழ்க்கையை கடப்போம். அவனுடைய உதவி எந்நேரமும் இருக்கு. யாருமே மனம் தளராதீர்கள். துவாக்களை அதிகப்படுத்துங்கள். துவாக்கள் கேட்கும் போது மனதார கேளுங்கள். அல்லாஹுவால் இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும், என் சிரமம் நீங்கும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து துவா செய்யுங்கள். வெற்றி அருகாமையிலேயே உள்ளது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.